என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தினேஷ் முலார். இன்று சிவராத்திரி. அனைவருக்கும் ஈசன் அருள் பெற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இப்போ நம்ம இந்த காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரமக்குடியில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் தேசிய தலைவர் வே இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டி முடிக்கப்படக்கூடிய தருவாயில் இருக்குது. அதே போல் அங்கே வைக்கப்படக்கூடிய சிலையுடைய புகைப்படம் வந்து வாட்ஸ்அப் தளங்கள்லையும் முன்னூல் தளங்கள்லையும் பரவலாக பரவி அது பல விமர்சனங்களுக்கு வந்து உட்படுத்தியிருக்கு. ஐயா வந்து ஒரு இளமை பருவத்தில் உள்ளவர். அவர் வந்து முதியவர் போன்றே வந்து ஒரு சிலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இது அவரோட தோற்றம் மாதிரியே இல்லை, இது உதவி ஒரு கடனுக்கு செலவச்சது மாதிரி அப்படின்ற மாதிரி. ஆனால் வாட்ஸ்அப் தளங்களில் காரசாரமாக நம்ம மக்கள் வந்து இதை பற்றி பேசிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து இவங்க கேட்கணும், அவங்க கேட்கணும். ஏன் நான் பேரை சொல்லாமல் சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க இன்ன கேட்கணும், இவங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கணும், சரியான சிலையை வந்து செய்ய சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் வாட்ஸ்அப் தளங்களை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக மூவேந்தர் மீடியாவில் ஏன் வந்து நீங்கள் இது சம்மந்தமாக ஏன் காணொலி வந்து பதிவு செய்யலை, நம்ம மீடியாக்கள் இது வரைக்கும் சம்மந்தமாக போடலையே, ஏன் உங்களோட காணொலி வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன காரணம் நான் இத்தனை நாளாக காணொலி போடாததுக்குன்ற காரணம் சொல்லியிருந்தேன். சரிங்களா? சில மன உளைச்சல்கள், சில கஷ்டங்கள், அதனால் நம்ம பதிவு செய்ய முடியாத சூழ்நிலை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? அதனால் அதற்கு முன்னாடி ஏன் நம்ம பதிவு செய்யலை, இப்போ ஏன் அதை வந்து பதிவு செய்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேர்த்துக்கு இந்த சிலை மட்டுமே வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் வந்து இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தளவு இந்த மணிமண்டபமே எனக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. ஏன்னா எத்தனையோ மணிமண்டபங்களை வந்து நம்ம பார்த்துருக்குறோம். தமிழக அரசால் கட்டப்பட்டிருக்கக்கூடிய மணிமண்டபங்கள் எண்ணற்ற விஷயங்கள் சொல்லலாம். உதாரணம் சொல்லணும்னா நம்மளுடைய முப்பாட்டன் ஐயா பெரும்பிடும் முத்தரையர் அவர்களுடைய மணிமண்டபம் இப்போ ரீசெண்டாக கட்டப்பட்டு இப்போ தான் திறப்பில் வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நம்ம திருச்சியில் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக அவ்வளோ தோரணையாக அந்த மணிமண்டபம் வந்து இருக்குது. பார்த்தா இதான் மணிமண்டபம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இதுதான் மணிமண்டபம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு முகப்பில் மட்டும் ஒரு தோரணையை காமிச்சிட்டு உள்பகுதி அம்புட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டால் இது வந்து கூலிங் ஷர்ட்டு, இது வந்து ஒரு மாடல் ஷீட்டு, ஏதோ சந்தைக்கடைகளுக்கு வந்து மேலே கூடாரம் போடுற மாதிரி இதை வந்து போட்டு வச்சுருக்காங்க. இந்த கான்ட்ராக்டை யார் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா மாட்டு சமூகத்திட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ எப்படியெல்லாம் வேலை நடக்கும் அப்படின்றத வந்து நம்ம மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ பார்த்தா இல்லை இந்த இந்த பட்ஜெட்டுக்கு இது மட்டும் தான் நாங்கள் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியும் சொன்னதாக வந்து சொல்லப்படுது. அப்ப மணிமண்டபமே வந்து மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி நின்று அதை விட்டு மீள்றதுக்குள்ள இப்போ சிலையை வந்து பார்க்கும்போதே அந்த சிலையோட புகைப்படத்தை போகிற நீங்கள் பாருங்க, இதற்கும் அவருடைய தோற்றத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லாமல் ஏதோ யாரோ ஒரு சில சிலையை இது பண்ண. ஆனால் தமிழக அரசால இந்த ஆண்டு சாரி போன ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அரசு விழா வந்து முன்னெடுத்தாங்க. அதில் ஐயாவோட திருவுருவப்படம் ஒரிஜினல் புகைப்படம், அதாவது முகத்தோற்றங்கிறது ஒரிஜினல் புகைப்படம். அந்த ஒரிஜினல் முகத்தோற்றத்தை எதுலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டாம்பில் இருக்கக்கூடிய புகைப்படம். ஏன்னா நிறைய பேத்துக்கு சில தற்கூரியெல்லாம் கேட்கும், அவருக்கு ஒரிஜினல் புகைப்படம் முதல்ல இருக்கா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்படி கேட்கக்கூடிய அந்த படிப்பறிவு இல்லாத தற்கூரிகளுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, நான் இதுல போடுறேன் பாத்துக்கோங்க, இதுதான் ஒரிஜினல் புகைப்படம், சரிங்களா? இந்த புகைப்படத்திற்கு நிறைய விளக்கங்கள் வந்து இருக்குது. அதே போல அந்த காலர்ல, அதான் அழுக்குப்படக்கூடாதுன்னு முன்ன உள்ள பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கர்ச்சி பண்ண சொன்னா சுத்தி இந்த சைடில் வச்சிருப்பாங்க. அது சைடில் பார்த்தா இன்ன வரைக்குமே இருக்கும். இதை விளக்கி ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி வந்து ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்போ மூன்று வருடங்களுக்கு முன்பே வந்து பதிவு செஞ்சிருந்தோம். ஆனால் அந்த காணொலியெல்லாம் பார்க்காத சில படிப்பறிவு இல்லாத ஜென்மங்கள் வந்து அது மறுபடியும் மறுபடியும் ஒரிஜினல் புகைப்படம் இருக்குதா, அவருக்கு என்ன இருக்கு அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டே வருது, சரிங்களா? ஏன்னா பல முறை அண்ணன் ரமேஷ்குமார் அண்ணன் சொல்லிட்டாரு, யார் யாருக்கெல்லாம் சந்தேகம் இருக்கும் என் வீட்டுக்கு வா, நான் வந்து ஆவணங்கள் வச்சிருக்கேன் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே போல ஒரு சில ஆவணங்களும் வந்து அவர் கைப்பட எழுதப்பட்ட கடிதங்கள்ல இருந்து அவர் வந்து இந்துவாக கன்வெர்ட் ஆனப்பட்ட அந்த சாட்சி நிறைய நம்ம வந்து தெரியப்படுத்தியிருக்கோம். அப்ப ஒரிஜினலாக, அதாவது அந்த தோற்றத்துக்கு கொஞ்சம் மாறலாம், ஆனா ரொம்பவே அந்த திருவுருவ சிலையானது, அதாவது மூன்று கோடி ரூபா தான் பட்ஜெட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுலேயும் மணிமண்டபமும் தேவேந்திர வேளாளர் மக்கள் மத்தியில் வந்து திருப்தியாக இல்லை. இப்ப சிலையும் வந்து பாத்தீங்கன்னா பல கேள்விக்குள்ள உள்ளாகி மக்கள் வந்து மன உளைச்சல்ல வந்து இருக்காங்க. இது இந்த அரசு திட்டமிட்டே இந்த வேலையை செய்யுதா, இல்லை ஏதோ போனா போகுது உங்களோட ஓட்டு வேணும் அதுக்காக நாங்கள் சும்மா பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா எத்தனையோ சிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி காலங்களில் சத்ருவமாக அந்த சிலைகள்லாம் வந்து வடிவமைக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது இல்லை அதோட ஒரிஜினல் புகைப்படம் கேட்டிருந்தாலே அவங்க குடும்பத்தாரே கொடுத்துருப்பாங்க. ஸ்டாம்பில் இருக்கக்கூடிய அந்த புகைப்படம் இந்திய அரசால தேசிய தலைவர் என்று இந்திய அரசாலே வெளியிடப்பட்ட அந்த ஸ்டாம்பிலே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஒரிஜினல் புகைப்படம் தான் வந்து இரு இருக்கப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும்போது சம்பந்தமே இல்லாம கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு வயது அறுபது வயது உள்ளவர் போன்ற ஒரு தோற்றத்தை வந்து ஒரு முழு உருவ சிலையை வந்து அரசு வடிவமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர வேளாண் சமூக மக்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு வேதனை ஏற்படுத்த தான் செய்யும், சரிங்களா? மணிமண்டபமும் இந்த மக்கள் ம மன மனசுல வந்து ஒரு திருப்தி ஏற்படுத்தலை, சரிங்களா? இப்போ இதில் உள்ள நம்ம ஆளுகளை என்ன சொல்லுவாங்க, ஏய் இதாவது பண்ணி கொடுக்குறாங்களா அதையாவது பெருமைப்படு, ஏடிஎம்கே பண்ணி கொடுச்சா இல்லை இவங்களாவது இதை பண்ணி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சிலர் வந்து மாறுதட்டிக்குவாங்க. அதே போல வெண்ணிக்காலடியோட சிலை உங்களுக்கு தெரியும், தமிழக அரசால வந்து அவங்க தான் வந்து நிறுவப்பட்டு அதோட திறப்புலாவோட வந்து சென்ற ஆண்டு வந்து வச்சிருந்தாங்க. ஆனா அதை வழிபடுறதுக்கு காவல்துறை கொடுக்கக்கூடிய நேரம் என்ன தெரியுமா? அந்த அரசு கொடுக்கக்கூடிய நேரம் எவ்வளவு தெரியுமா? குறைந்தபட்சம் இரண்டு மணி நேரம், இரண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் அலௌடு. அதுக்கப்புறம் நீங்க அந்த சிலை பக்கத்திலே போக முடியாது, சுத்தி வேலி மாதிரி போட்டுருவாங்க. அப்புறம் என்ன காரணத்துக்காண்டி அங்கே ஒண்டே, அதுவும் அந்த காட்டுக்குள்ள ஒண்டே அந்த சிலையை வந்து தமிழரசு வந்து வச்சுச்சு. அது எப்ப இந்த மக்கள் இன்னும் முட்டாளாக இந்த அரசு நினைக்குதா, தமிழக முதல்வர் நினைக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள வந்து எழும்புது. ஏன்னா ஒரு விஷயம் நீங்க பண்றீங்க அப்படின்னா, இப்ப மற்றவர்களுக்கு ஒரு சிலை அறிவிக்கிறீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ரோட்ல நடு ரோட்ல சிலையை வச்சுவிட்டு அதை ரவுண்டானமா ஆக்கிடுறீங்க. என்ன இல்லைன்னா வண்டி திரும்புற இடங்கள்ல வைக்கிறீங்க, பொதுவான இடங்கள்ல, அதாவது சிட்டிக்கு லிமிட்டுக்குள்ள வைக்கிறீங்க, சிட்டிக்குள்ள வைக்கிறீங்க. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு கொடுக்கக்கூடிய சிலைகள் அனைத்துமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமப்புறங்கள்ல, இப்ப கோளூர்பட்டியில வச்ச சிலை எங்க இருக்குது? சிட்டிக்கும் அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் வருது. ஏன்னா இப்ப வெண்ணிக்காலாடிக்கு ஒரு சிலை வச்சிருக்கீங்க, அந்த சிலை எங்க இருக்குது? ஏதோ ஒரு காட்டுக்குள்ள இருக்கு. அதுவும் வழிபடுறதுக்கு கொஞ்சம் மாலை போடுறதுக்கு அனுமதி நீங்க கொடுக்கல தமிழர் சிலை. அப்புறம் எதுக்கு நீங்க அந்த சிலை வைக்கணும்? தேவையில்லாம அத்தனை லட்ச ரூபாய் வேஸ்ட் பண்ணணும். கேட்டா வந்து கோர்ட்டு ஆர்டர், கோர்ட்டு ஆர்டர் வந்து இந்த காவல்துறையும் இந்த அரசும் இந்த மாவட்ட ஆட்சி தலைவரும் எல்லாத்தையுமே கடைபிடிச்சிடுறீங்களா? உச்ச நீதிமன்ற உத்தரவு எத்தனை நாங்க எடுத்து காட்ட எல்லாத்தையுமே வந்து இந்த அரசு எல்லாமே கடைபிடிச்சிடுறாங்களா? எத்தனை விஷயங்களை தமிழக அரசே அவமதிக்குது, கோர்ட்டு ஆர்டர் வந்து தமிழக அரசே வந்து அவமதிக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு சமூகம் ஒரு முப்பாட்டனை வழிபடுறதுக்கு தடை செய்யுது அப்படின்னா அப்ப என்ன காரணம்? இதை கேட்கறதுக்கான நாதி இந்த சமூகத்தில் ஆள், அதாவது கடுமையாக இதை வந்து முன்னெடுப்பதற்கான இந்த சமூகத்தில் ஆள் இல்லை. ஏதோ அப்பப்ப நம்ம ஏதோ அங்கிட்ட ஒரு போராட்டம் பண்றோமா, அங்கிட்ட ஒரு இது பண்றோமா அப்படின்னு கடந்து போறது தான் இங்க ஆள் இருக்கே தவிர்த்து வந்து எதையுமே ஒரு வீரியமா எடுத்து செய்யக்கூடியதுக்கான இங்க ஆள் இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து நமக்குள்ள எழும்பு. ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம இதை செய்யணுமா? அதே போல நம்ம சமூகத்திலையும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா மட்டும் சமூகத்தில் உள்ள இயக்கங்கள் எங்க தலைவருங்க, அண்ணே மீடியா வாங்கினே இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, இது வந்து இப்படி நடந்துட்டு இருக்கு, இதை கொண்டு போங்கண்ணே. ஆனால் அதற்கு முன்னாடி வரைக்கும் மீடியாவை தேடுவாங்களா? அதை வந்து என்ன ஒரு நாளைக்கு நியூஸ் போடுறான்னு பார்ப்பாங்களா? இல்லை இயக்கத்தை அதுக்கு முன்னாடி தேடுவாங்களா? இல்லை அந்த ஊரை சார்ந்த ஏதாவது ஒரு கட்சி இயக்கம் சார்ந்த நம்ம சமூகம் சார்ந்த இயக்கம் கிடையாது. நான் கேட்டால் பக்கா டிஎம்கே, நான் பக்கா ஏடிஎம்கே, நான் பக்கா பிஜேபி, நான் பக்கா காங்கிரஸ், நான் பக்கா நாம் தமிழர், நான் பக்கா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு இப்படி இப்படி மாறுதட்டிட்டு போகக்கூடிய சூழல் தான் நம்ம சமூக மத்தியில் இருந்தது. பொது அரசியல இருங்க, நான் வேணாம்னு சொல்ல வரல. ஆனால் எல்லா சமூகமும் பொது அரசியல இருந்து கொண்டு தன் சமூகத்திற்கான என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்கிறது. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் ஏன் அந்த கட்சிகளுக்கு அடிமைகளாக மாற வேண்டும் என்ற ஒரு வேதனை எனக்குள்ள இருக்கு. இது ரொம்ப வருத்தம் அளிக்குது. இன்னைக்கு வந்து ஐயா இமானுவேல் சேகரனாருக்கு வந்து இப்படி ஒரு சிலை அறிச்சிருக்காங்க, இந்த மக்களோட இவ்வளவுதான் இவங்களோட மூளை அப்படின்னு நினைச்சுக்கிறாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளவுதான் இவங்க என்ன ஏதோ கிடைச்சா போதும்னு நினைப்பாங்க இந்த சமூகம். அதனால இவங்க என்ன கேள்வியை கேட்க போறாங்க, மற்ற சமூகமாக இருந்தால் கேள்வி கேட்கும், இவன் என்ன நம்மளை கேள்வி கேட்க போறான் அப்படின்ட்டு கடந்து அவங்க ஏதோ போகிற போக்கில் செஞ்சுட்டு போகிற மாதிரி செய்கிறாங்க. ஸோ இதற்கெல்லாம் சரியான பாடம், சரியான முடிவெடுக்க வேண்டியது தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மத்தியில் தான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம நம்மளுடைய வாக்கு வங்கிகளை ஓரணியில், இதில் ஒரு சில பேருக்கு ஒரு கேள்வி வரலாம், அப்போ இந்த தேர்தலுக்கு யாருக்குப்பா ஓட்டு போட சொல்கிற அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து எழும்பலாம். என்னை பொறுத்தளவு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நம்ம களம் காணவே கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லா இடங்கள்லையுமே நம்ம கருப்பு கொடியை கட்டணும். ஏன்னா தொடர்ந்து தென் மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாண் சமூகம் தொடர்ந்து படுகொலை ஆகப்படுது. இப்போ கடைசியாக நடந்த தம்பி விக்னேஷோட படுகொலையில் என்ன சொல்றாங்க, கல்லூரி மாணவனோட படுகொலையில எறும்பு கடித்ததுனால் ரத்தம் இவ்வளோ பிளட்டு போயிருக்குது அப்படின்னு ஒரு கொஞ்சம் கூடவே பொருத்தமே இல்லாத ஒரு விஷயத்த காவல்துறை தரப்புல இருந்து சொல்றாங்க. அப்ப இது நமக்கு பார்க்கும்போதே தெரியுது, அப்பட்டமான ஒரு கொலையா சொல்லப்படுது, தெரியுது நமக்கே. அப்படி இருக்கும்போது எப்படியெல்லாம் இருக்குன்னு பாருங்க. அப்ப இது வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த படுகொலை கேட்காத அரசு, கேட்காத எம்எல்ஏ, கேட்காத எம்பி, இப்ப ஏன் ஓட்டு கேட்டு வார அப்படின்னு நம்ம சட்டையை பிடிக்காத வரை தேவேந்திர குல வேளாண் சமூகம் நீண்ட நாட்களாக வந்து நாங்கள் அந்த பட்டியலிட்ட கோரிக்கையை நோக்கி பயணிக்கிறோம், ஏன் நீங்கள் உங்களோட பார்வைக்கு கொண்டு போகல அப்படின்னு கேட்க முடியாதால நம்ம கேள்வி கேட்கணும். கேட்காத வரை அப்புறம் அவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டு என்ன பிரயோசனம்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேவேந்திர குல வேளாளர் யாரும் நீங்கள் நிரூபிக்கல அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த சமூகம் அதோட்ட அழிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கோங்க. சீரியஸாக சொல்கிறேன். எதை வச்சுன்னு சொல்கிறீங்களா? இன்னைக்கு இதே பட்டியலில் இருக்கக்கூடிய மற்ற சமூகமெல்லாம் அரசியல் ரீதியாக இந்த சமூகம் மாறிடுச்சு. அரசியல் ரீதியாக நம்ம மாறலை. நல்லா பாருங்க, நம்மளோட ஒட்டி உராடுவான் நல்லா. அவன் சமூகத்துக்குன்னா சரியான விஷயத்த பண்ணுவானுங்க, ஆனால் நம்ம சமூகத்துக்கு நிறைய கண்டு காணாமல் போயிடுவானுங்க. இன்னைக்கு முக்கால்வாசி இந்த பட்டியலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் கட்சிகளால தான் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தெல்லாம் இருக்குது. அது எத்தனை விதத்தில் நம்மளோட உறவாடி நம்மளோட ஈரக்குலையை புடுங்குற வேலையும் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அது இந்த சமூகத்திற்கு புரிய மாட்டேங்குது. தன்னை வளர்த்து கொள்வதற்காக என்ன வேணாலும் செய்யறதுக்கு இங்கே தாய் நிலையில ஒரு கூட்டம் இருக்குது. மக்கள் சிந்திக்கணும். சிந்திக்காத வரை இன்னும் இது போன்ற அவல நிலை நமக்கு ஏற்படத்தான் செய்யும். ஐயாவுக்கு இந்த என்ன ஏதோ போற வாக்கில் அடுத்து எதையுமே கண்டுக்கிற இந்த அரசு. நீங்க நல்லா பாருங்க, முன்ன வந்து வேணாம், நான் சில விஷயங்கள் பேசி அதுக்கப்புறம் அது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும். அதனால வந்து மக்கள் சிந்திங்க, சரிங்களா? ஒவ்வொரு இடங்களையும் நம்ம மக்கள் பாதிக்கப்படும் போது, ஒவ்வொரு இடத்துல ஓடும் போது அதில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அதனால் வந்து நம்ம மக்கள் சிந்திங்க. ஏன்னா நம்ம ஓட்டு அரசியலாக அரசியல் கட்டமைப்பாக மாறாத வரை இன்னும் இந்த சமூகத்தை இழிநிலையாகத்தான் பார்ப்பாங்க, சரிங்களா? அதனால தான் கண்ட திருநாய்கள்லாம் நம்மளை வந்து இழிவாக எஸ்சி என்றும் தாழ்த்தப்பட்டவன் என்றும் ஒடுக்கப்பட்டவன் என்றும் கீழ்சாதி என்றும் சில தற்கூரிகள் பேசத்தான் செய்வாங்க. ஒரு ஆன்மீகத்தில் இவ்வளவு பெரிய ஒரு பண்பாடு கலாச்சாரம் உள்ள ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இன்னைக்கு இந்த அவலநிலையில் இருக்கு அப்படின்னா நாம தான் காரணம். சிந்திங்க, செயல்படுங்க. மீண்டும் ஒருத்தர் காணல சந்திக்கிறேன். நன்றி.